இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல வீடியோகள் வேணும்னா kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ் நம்ம thala ajith பத்தி அப்டேட் தான் பார்க்குறோம். ஸோ thala ajith அப்படின்னா ஆப்வியஸ்லி விஸ்வாசம் தான். ஸோ விஸ்வாசம் ஃபிலிம் வந்து தலை பொங்கலா பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க நம்ம சிவா சார். ஸோ நல்ல காம்பினேஷன் ரெண்டு பேத்துக்கும் வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் nayanthara வந்து நம்ம அஜித்தோட பேரா பண்றாங்க. அண்ட் காமெடி காம்பினேஷன் சொல்லவே வேணாம். ரோபோ சங்கர், யோகி பாபு, அதுக்கப்புறம் தம்பி ராமையன்னு சொல்லிட்டு பயங்கரமான காம்பினேஷன் இருக்கு. அண்ட் இதுக்கெல்லாம் ஆடடா வந்து நம்ம மதுரை ஸ்டைல தூக்குதுரை அப்படிங்கிற கேரக்டர்ல நம்ம தலை பண்ண போறாரு. அண்ட் மோஷன் பிக்சரே அட்டா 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 அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு நாங்க சொல்லும். அண்ட் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு இப்போ ப்ரொமோஷன் ஒர்க்லாம் தடால் படலா போயிட்டு இருக்கு. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் மோஷன் பிக்சர் அவ்வளோ ரீச் கொடுத்தது. ஸோ பொங்கல் அன்னைக்கு படம் எப்படி இருக்க போகுது, நம்ம தலை தரிசனம் எப்படி கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல இன்னொரு அப்டேட் கூட வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஸ்வாசம் ஃபிலிம் வந்துட்டு டெலிவிஷன் ரைட்ஸ் யார் வாங்கியிருக்காங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான channel Sun TV. So Sun TV வந்து விஸ்வாசமோட டெலிவிஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் நல்ல தொகைக்கு அந்த டெலிவிஷன் ரைட்ஸ் போயிருக்கு அப்படிங்கிறது இன்னும் நல்ல விஷயம். ஸோ படத்துக்கு பயங்கரமான நேம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அண்ட் sunpictures வாங்கியிருக்காங்கன்னா கண்டிப்பா படம் வந்து வேற லெவல் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் பொங்கல் அன்னைக்கு இந்த படத்துக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருங்க. அண்ட் எஸ், நெக்ஸ்ட் ஒரு நியூஸ் இருக்கு. ஸோ தலை பத்தி பேசாச்சு, இப்போ தலைவர் பத்தி பேசணும்ல. எஸ், 2.0 படம் வந்து சொல்லவே வேணாம். நம்ம ரஜினி, அக்ஷய்குமார், ஏமி ஜாக்சன் காம்பினேஷன்ல பயங்கரமா இருந்துச்சு படம். அண்ட் உலக லெவல்ல பேசப்பட்ட ஒரு ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஃபிலிம் வந்து கலெக்ஷன்ஸ் அள்ளி குவிச்சிருச்சு, ரெக்கார்டே பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். Why? Because 4 டேஸ்ல 400 crores and 1 வீக்ல 500 crores அப்படிங்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உலக லெவல்ல சாதனை படிச்சிருக்கு இந்த ஃபிலிம். ஸோ நெக்ஸ்ட் இந்த ஃபிலிம் பத்தி என்ன அப்டேட் அப்படின்னு தானே கேட்குறீங்க. எஸ், உங்களுக்கு ஒரு அருமையான அப்டேட் வச்சிருக்கேன். ஸோ தலைவர் ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைனால இந்த படத்தை வந்து 2019 மேல ரிலீஸ் பண்ண போறாங்க. 10,000 தேட்டர்ல போட போறாங்க. அண்ட் 57 ஸ்க்ரீன்ஸ்ல போட போறாங்க. 57ல வந்துட்டு 47 ஸ்க்ரீன்ஸும் 3D screens. So அங்கே எப்படி வசூல் நல்லா போகுது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஒர்க்கிங் டேஸ்லேயும் வந்து இந்த படம் சூப்பராக போயிட்டு இருக்கனால அடுத்தடுத்த வாரங்களில் இன்னும் நிறைய நிறையா வந்து வசூலை குவிக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. ஸோ தலை நியூஸ்னு தலைவர் நியூஸ்னு பார்த்தாச்சு. இந்த ரெண்டு நியூஸ்ல எந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சது, எதுக்காக நீங்க வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம வந்து தெரிவிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலை அண்ட் தலைவர் வந்து ஒட்டுக்கா மோத போறாங்க பொங்கல் அன்னைக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த சென்ஸ் நம்ம தலையோட விஸ்வாசம் அண்ட் தலைவரோட petta வந்து ஆன் ஸ்கிரீன்ல பொங்கல் அன்னைக்கு ஒட்டுக்கா ரிலீஸ் ஆக போகுது, ஹிட் ஆக போகுது. ஸோ எந்த படம் வந்து கலெக்ஷன்ஸையும் மக்களையும் அள்ள போகுது அப்படிங்கிறதான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ காத்துட்டு தான் பார்க்கணும். அண்ட் ஆப்வியஸ்லி இந்த டிசிஷன் எடுத்தது நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் தான். ஸோ எப்பவுமே வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய படங்கள் உருவாகி வந்துட்டே இருக்கு, ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கு. அவங்களுக்கான ரிலீஸ் டேட்டை கொடுக்கறதுல ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அண்ட் நிறைய சர்ச்சைகள் உள்ளானனால நம்ம ஆக்டர் RK Suresh and Udaya வந்து அங்கேருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச நியூஸ் தான். அண்ட் இப்போ இங்க ஒரு அதிர்ச்சியான நியூஸ் வந்து நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் அண்ட் பொங்கலுக்கு உங்க விருப்பம் போல நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸா வந்து நிறைய படங்கள் மோத போகுதுன்னு தெரியும். இதெல்லாம் வந்து ப்ரொடியூசருக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தான் வந்து வசூல் அடிவாங்க. பட் மற்றபடி ரசிகர்கள் வந்துட்டு கொண்டாட தான் போறாங்க. ஏன்னா ரசிகர்கள் எவ்வளோ படம் வந்தாலும் பார்த்துட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ பொங்கல் அன்னைக்கு 4 படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் கிறிஸ்மஸ் அன்னைக்கும் நிறைய படங்கள் வந்து மோத போகுது அப்படின்னு சொல்லி பேசப்படுது. ஸோ எந்த படம் மோதி எந்த படம் வெற்றி பெறுது, எந்த படம் நிறைய வசூல் அள்ள போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ தான் தெரியும். ஸோ எந்த படத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.